இன்னைக்கு வர்றார் பிரதம மந்திரி, பத்து தடவை வர்றாரு, ரோட்ல நடக்கிறாரு, கப்பல்ல பறக்கிறாரு, விமானத்துல எல்லாம் வர்றாரு, இன்னைக்கு எல்லாம் வர்றாரு. ஆனா வெளில வரும்போது காணோம், வெயில் அடிக்கும் போது காணோம், மக்கள் செத்து செத்து மடியும் போது காணோம். இன்னைக்கு வர்றாரு. இந்த பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில அந்த பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தவர்கள், அவர் ஆட்சியில பங்கேற்றவர்கள், இல்ல அவர் எதிர்கட்சியா இருக்கின்ற மாநிலங்கள், இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுதும் அனைத்து மாநிலத்திலும் இருக்கின்ற, அது பிராந்திய கட்சியாக இருக்கட்டும், இல்ல தேசிய கட்சியாக இருக்கட்டும், பாரம்பரிய காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், வடகிழக்கு மாநிலம் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து ஆட்சியை கலைத்து ஆட்சியை பறித்து இருக்கின்ற இயக்கம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க இயக்கத்திடமிருந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி அப்படிப்பட்டவர்கள் காப்பாற்றி இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்குது. வலிமையான இயக்கம். ஏன், என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் அடித்து நொறுக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் பண்ண மாட்டேன்னா என்ன காரணம்? இது தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம், தலைவர்களை நம்பி இல்லை இந்த இயக்கம், தொண்டர்கள் பலம். இன்னும் எதிரணிக்கு என்ன சின்ன எப்ப கொடுப்பாங்கன்னே தெரியாம பண்றோம். அது நம்ம அதை பத்தி கவலை இல்லை, அவங்க எதை ஒண்ணு இருக்குன்னு போறோம். நம்ம நம்மளை பார்ப்போம், நம்ம பாசிட்டிவா போவோம், அதிமுக பார்ப்போம், நாம் செய்திருக்க சாதனைகளை சொல்லுவோம், இன்றைக்கு இந்த ஆட்சியில் நடக்கிற அராஜகத்தை சொல்லுவோம், மத்திய அரசாங்கம் செய்திருக்கிற துரோகத்தை சொல்லுவோம். இன்னைக்கு வர்றாரு பிரதம மந்திரி, பத்து தடவை வர்றாரு, ரோட்ல நடக்கிறாரு, கப்பல்ல பறக்கிறாரு, விமானத்துல எல்லாம் வர்றாரு, இன்னைக்கு எல்லாம் வர்றாரு. ஆனா வெளில வரும்போது காணோம், வெயில் அடிக்கும் போது காணோம், மக்கள் செத்து செத்து மடியும் போது காணோம். இன்னைக்கு வர்றாரு. இன்னொருத்தர் தேசியமும் தமிழும், இப்பதான் அவருக்கு தேசியம் தெரிந்து கொள்ளுது. தேசியமும் இல்லை, தமிழும் இல்லை, ஒண்ணும் கிடையாது, வெறும் குடும்பம், குடும்பம் தான், டப்பு மணி, வேற ஒண்ணும் கிடையாது. ஆக அதை பத்தி நம்ம கவலை இல்லை. நமக்கு நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. முதல்ல ஒண்ணு இல்ல. நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கி விட்டது. சிலர் செய்த தவறுகள், சிலர் மேல் இருக்கிற கோபம், அது நம்மளை பாதிச்சது. இப்ப அது இல்லை.